ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் அம்மா வீட்டு மாடி தோட்டத்தில் என்னென்ன காய் செடிகள் நிற்கிது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம பயர் காராமணின்னு சொல்லுவோம்ல, இந்த பயர் சீடு வந்து இந்த காராமணி சீடு வந்து விதைக்கும் போது நான் வீடியோ ஃபுல் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணியிருப்பேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் வந்து இப்போ வந்து காயே வந்துடுச்சு. இந்த காய் நல்ல வெயில் வேறு இருக்குதா, இந்த காயும் பறிக்காமல் விட்டு ஃபுல்லாக வந்து முற்றி போச்சு. இது வந்து அடுத்து வந்து சீடுக்கு ரெடியாகி நிற்கிது. அது மட்டும் இல்லை, இன்னும் காய்கள் நிறைய கிடக்குது. ஸோ இது வந்து ஷார்ட் ஆட்டுள்ள பயறு. இதில் வந்து நல்ல நீள பயரும் உண்டு. நாங்கள் வந்து பயருன்னு சொல்லுவோம், நிறைய பேர் வந்து காராமணி அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ அதனால் என் வாயில் பயறு பயறு அப்படின்னு வந்துகிட்டே இருக்குது. ஸோ இதுவும் இந்த செடி வந்து சூப்பராக வளர்ந்து நல்லா க்ரோத்தாக இருக்குது. இது வந்து ஒரு பாட்டில் வச்சுருக்கிறது. இதில் வந்து நிறைய இதுக்கு மூடு ஃபுல்லும் நிறைய கீரை செடி தான் இருக்குது. பச்சை கீரை இருக்கலாம், பச்சை தண்டு கீரை ஃபுல்லும் ஸ்ப்ரெட் ஆகி கிடக்குது. ஸோ எல்லா பாட்டிலையுமே இந்த பச்சை கீரை தான் இருக்குது. ஸோ இதுலேயுமே என்ன பார்த்தீங்களா, நிறைய பூவெல்லாம் வச்சுருக்கு. இதுவுமே படர்றதுக்கு ரெடி ஆகியாச்சு. நிறைய படர்ந்தும் இருக்குது. இதுவும் இனி நல்லா காய்க்கும். அப்புறமா இது வந்து நம்ம நரி கும்பளங்காய் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த கும்பளங்காய் செடி தான். அதுக்கு படறதுக்கு வேறு இடமே இல்லாமல் அது வந்து செவரில், பாத்ரூம் செவரில் தான் ஃபுல்லும் படர்ந்துருக்குது. இதுக்கு மேலே வந்து ஃபஸ்ட்டு நிறைய காய் பிடிச்சிருந்து, ஆனால் என்னென்னா இந்த இடத்துலலாம் நிறைய காய் பிடிச்சிருந்து என்ன கரிஞ்ச மாதிரி இருக்கலாம், அதெல்லாம் இதில் வந்திருந்த காயும் பூவும் தான். ஸோ அது என்னென்னா நல்லா வெயில் இல்லை, வெயிலுக்கு வந்து ரொம்ப கரிஞ்சு போச்சு. என்ன பார்த்தீங்களா, இப்போ இந்த காயுமே கொஞ்சம் பழுத்து போய் தான் இருக்குது. இல்லாமலும் நிறைய பூவும் காயுமா தான் இருக்குது. ஸோ இது வந்து என்னன்னு தெரியல, இந்த வெயிலுக்கு தான் தொழியுது. ஸோ யாருக்காவது இதை தொழியாமல், இந்த காய் தொழியாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஃபர்டிலைசர் ஏதாவது உண்டுச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எங்களுக்கு வந்து இதுக்கு என்ன ஃபர்டிலைசர் யூஸ் பண்ணுறது அப்படின்னு தெரியல. சும்மா தழை உரமும் இந்த ஆட்டு உரம் இருக்குல்ல, அதுவும் தான் இதில் ஃபுல்லுமே போட்டுட்டு இருக்கிறோம். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச உரம் ஏதாவது இருந்துச்சுனாலும் நீங்கள் சொல்லுங்கள். ஸோ இதோட இனி காய் ஏதாவது பிடிச்சிச்சுன்னா நம்ம பார்க்கலாம். இது வந்து தக்காளி செடி, அது ஃபுல்லுமே இப்போ காய்ச்சி ஃபுல்லும் பட்டு போச்சு, காய்ச்சி முடிஞ்சு பட்டு போச்சு. இது வந்து வெண்டைக்காய் செடி. நம்ம வெண்டைக்காய் செடியிலையுமே வந்து நல்லா காய் இருக்குது. ஆனால் அந்த காய் வந்து முற்றி போச்சு. ஸோ அம்மா வந்து வெயிலில் வந்து அம்மாவுக்கு மொட்டை மாடிக்கு போக முடியல. ஸோ அதனால் இந்த காய் பறிக்காமல் விட்டுருக்காங்க. ஃபுல்லாக தம்பி தான் தண்ணி ஊற்றுறது. இந்த ஒரு காய் பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குன்னு, எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு. இதில் இன்னுமே நிறைய காய் இருக்குது. இந்த வெண்டைக்காய் செடியில் மட்டும் எப்பவும் பார்த்தா இந்த கடி எறும்பு இருக்குல்ல, அது ஃபுல்லும் எறும்பு கூடு வச்சுட்டே இருக்குது. ஃபுல் இதுதான், நம்ம தெரியாமல் கொண்டு கையை வச்சோன்னா கை ஃபுல்லும் கடிச்சு போடும். ஸோ வெண்டைக்காய் வந்து அடிக்கடி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இது வந்து ஜாயின்ட் பெயினுங்கெல்லாம் ரொம்ப கொள்ளலாம் நல்லது. ஸோ நீங்கள் வந்து உங்கள் வீட்டிலேயே வந்து ஒரு வெண்டைக்காய் தான் நட்டு வச்சு அது வந்து கொஞ்சம் பிஞ்சாக இருக்கும்ல, அப்போவே நீங்கள் எதை தொடர்ந்து ப பறித்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கால் முட்டு வலி, ஜாயின்ட் பெயின் இதெல்லாமே கொஞ்சம் சரியாகி போயிடும். இதான் அம்மா வீட்டில் நிற்கக்கூடிய காய் செடிகள். Thank you friends. என்னோட இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.